Hi, this is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 9 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. சேனலோட நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன் இந்த விஷயத்தை நான் வந்து சொல்கிறேன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா காசிப், புரளி பேசுகிறது. நீங்கள் லைஃப்பில் வேர்ல்டில் என்ன பண்ணாலும் உங்களை பற்றி புரளி பேசுகிறதுக்குன்னு ஒரு கூட்டம் காத்து கொண்டு இருக்கிறது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து மைண்டில் எடுத்துக்காத, உங்களுடைய வேலையில் நீங்கள் கரெக்டாக போயிட்டு நேர் பாதையில் போனீங்கன்னா, நேர்மைக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. அதுக்காக நீங்கள் வந்து வழி வகுத்துக்கிட்டு நேர்மையாக போனீங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் வந்து நீங்கள் வெற்றியாளர்களாக மாறிடுவீங்க. வெற்றி அடைகிறதுக்கு 99.8% நீங்கள் ரீச் ஆகிட்டீங்க. இன்னும் ஒரு 2 தான், அது வந்து ரீச் ஆகிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும், சரிங்களா? நம்மளை பற்றி ஏதாவது ஒரு காசிப் ஏதாவது ஒரு பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, புரளி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் மைண்டில் எடுத்துக்காத. நீங்கள் உங்கள் வழியில் கரெக்டாக போயிட்டே இருந்தீங்கன்னா அதுவே உங்களை வந்து சரணடையும் நல்ல வழியில். ஸோ நல்லதே செய்வோம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த விஷயம் பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.